வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 6,50,000 தான் சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கிணறு, மின்சார வசதி எல்லாமே இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Chandru Properties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. ஏக்கரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 லட்சம், 5 லட்சம் இந்த மாதிரிலாம் நிறைய போட்டிருக்கோம். போய் பாருங்கள். இந்த மாதிரி இடங்கள் மட்டும் இல்லாமல் வீடுகளும் தோட்டங்களும் நம்ம சேனலில் லைனாக போட்டுக்கிட்டே இருக்கோங்க. வீடுகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி விலையிலே தேடி தேடி போட்டுட்ருக்கோம். அது போக தோட்டங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்லேயே தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. இந்த இடம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 6,50,000 தான் சொல்கிறாங்க. தார் ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. நிறைய நண்பர்கள் இந்த மாதிரி கேட்டிருந்தீங்க, லோ பட்ஜெட்டில் தார் ரோட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு ஏக்கர் 6,50,000 சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல 30 ஏக்கர் இருக்குங்க. மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயும் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. மொத்தமாக 30 ஏக்கர் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குது. அது போக உங்களுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குங்க. இலவச மின்சாரம் இந்த இடத்துக்கு இருக்குது. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக 30 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கர் 6,50,000 சொல்கிறாங்க. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோங்க. ஏக்கர் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயே நிறையா போட்டுட்ருக்கோம். இது மாதிரி இடங்கள் மட்டும் இல்லாமல் வீடுகளும் எல்லா மாவட்டத்துலேருந்துமே நம்ம தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். மதுரை, திருச்சி, திண்டுக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது மாதிரி எல்லா பக்கத்துலேருந்துமே போட்டுட்ருக்கோம். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நம்ம போட்டிருக்க பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சேனலில் போயிட்டு Chandru Properties சேனலில் போயிட்டு உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்து இடத்த பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த இடத்துக்கு போகிற வழி ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் நடந்துட்டு இருக்குது பாருங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.